அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆவணி மாத ராசி பலன்கள் தான். இந்த 2025 ஆடி மாதம் முடிவடைந்து ஆவணி மாதம் பிறக்க போகுது இல்லைங்களா? இந்த ஆவணி மாதத்தில் கன்னி ராசி என்பர்களுக்கு எப்படிப்பட்ட சிறப்பான பலன்கள்லாம் நடக்க போகுது, இந்த மாதத்தில் அவங்களுடைய திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், கல்வி, ஆரோக்கியம், தொழில், வியாபாரம் இந்த விஷயம்லாம் எப்படி அவங்களுக்கு அமையப்போகுது அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சரிங்களா? அமைதியையும் கருணையும் கொண்ட கன்னி ராசி அன்பர்களுக்கு உழைப்பின் மூலமாக உன்னத நிலை சேரப்போகுது, சரிங்களா? இந்த மாதத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு உழைப்பின் மூலமாக ஒரு சிறப்பான பலன்கள்லாம் காத்திருக்கு அப்படின்னே சொல்லுவேன். 2025 ஆவணி மாதம் பிறக்கக்கூடிய சூழ்நிலையில் சூரியனினுடைய இயக்கத்தை வச்சு தான் தமிழ் மாதம் ஆரம்பிக்குது. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி என்கிறது உயர்நிலை அமைப்போடு சிம்மத்தில் வலுவாக இருக்க போகுது. இது ஒரு விசேஷமான அமைப்பு அப்படின்னே சொல்லுவேன். குரு பகவான் மிதுனத்திலையும், சனி பகவான் மீனத்திலையும், சுக்கிரன் புதனினுடைய இயக்கங்கள் கடகத்திலையும் சிம்மத்திலையும் மாறி மாறி இருக்க போகுது. கன்னியில் செவ்வாய் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விசேஷமான நிலை அப்படின்னு சொல்லுவேன். புதனில் குருவும் செவ்வாயும், கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு. கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறது நல்ல மாற்றங்களை தரும். அந்த வகையில் இந்த ஆண்டு ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் பிறக்க இருக்கு. கன்னியில் செவ்வாய் இருக்கிறது அப்படிங்கிறது நல்ல விசேஷமான நிலை. புதனில் குருவும் செவ்வாயும், கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு. கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறது நல்ல மாற்றங்களெல்லாம் தரும். அந்த வகையில் இந்த ஆண்டு ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் பிறக்குது. இந்த ஆவணி மாதத்தில் கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாக இருக்க போகுது. இந்த ஆவணி மாதம் பெரும்பாலான நாட்கள் உங்கள் ராசியிலேயே செவ்வாய் அமர்ந்திருக்கிறாரு. எல்லா விஷயங்களிலையுமே அவசர கொடுக்கையாக செயல்படுவீங்க. 12ஆம் இடத்துல சூரியன் வலுத்திருப்பதும் ராசியில் செவ்வாய் சனி தொடர்பு கொள்வதும் சிறு சிறு மன அழுத்தங்களை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. நினைத்தது நடக்கவில்லை அப்படிங்கிற ஒரு வருத்தமும் உங்களுக்குள்ள ஏற்படும். 10ஆம் இடத்துல குரு இருப்பது, 11ஆம் இடத்துல சுக்கிரன் ராசிநாதன் இருப்பது மிகப்பெரிய நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரப்போகுது. இருந்தாலும் வீட்டில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவுகள் வரும். நண்பர்கள் வந்து உங்களை கைவிடக்கூடிய சூழல் ஏற்படக்கூடிய ஒரு கட்டாயமான காலகட்டம். உங்களுடைய கஷ்டமான நேரங்களில் நண்பர்கள் பிரிந்து செல்லக்கூடிய நிலை ஏற்படும். சில உண்மை நட்புகளை அடையாளம் காட்டக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக இது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆவணி மாதத்தில் மிகவும் பரபரப்பாக செயல்பட போகிறீங்க. ராசியில் செவ்வாய் இருக்கிறது. டக்குன்னு ஒரு விஷயத்தை முடிவெடுத்து அதுக்கு செலவு செய்வீங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் மற்றவங்களை வந்து மிகவும் கடுமையாக திட்டக்கூடிய சூழ்நிலை வந்து ஏற்படும். அதன் மூலியமாக வந்து மனஸ்தாபங்கள் வரும். இது போன்ற விஷயங்களில் வந்து கன்னிராசிக்காரங்கள் வந்து மிகுந்த கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. பெரிய அளவில் கெடுதல்கள் எதுவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அடிக்கடி பயணம் மேற்கொள்ளக்கூடிய சூழல் உண்டாகும். அந்த பயணங்கள் மூலியமாக வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயம்லாம் கிடைக்க போகுது. பயணத்தின் மூலமாக நன்மைகள் நடக்கும். சிங்கப்பூர், மலேசியா போன்ற வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் வந்து உங்களுக்கு இருக்குது. உயர்கல்வி, வேலை, விசா, சிட்டிசன்ஷிப்னு ஒரு யோகம் வந்து உங்களுக்கு காத்திருக்குது. பெரும்பாலானவர்கள் வந்து வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய யோகம் நிச்சயம் இருக்குது. அதற்கான அனுமதி, நன்மைகள் கிடைக்கும், யோகம் உண்டாகும். 2, 4, 6, 8 ஆகிய பாவங்கள் சுபத்துவமாக இருக்குது. 4ஆம் இடம் குருவின் பார்வையில் வலிமையாக இருக்கிறதுனால அம்மா வழி உறவுகள், தாய்மாமன், சித்தி, பெரியம்மா, தாய் மாமா இவங்க மூலியமாக சில நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். 6ஆம் இடத்துல குருவின் பார்வையில் ராகு இருக்கிறதுனால எதிர்ப்புகள் விலகக்கூடிய காலம். எடுத்த காரியங்கள் எல்லாம் நன்மைகள் பெறுவீங்க. கடன் தொல்லைகள் நீங்கும். கடன் தீர்ப்பதற்கான யோகமான காலகட்டம் இந்த ஆவணி மாதம். புதிய கடன்கள் கிடைக்கும் யோகம் உண்டு. வீட்டு கடன் கிடைக்க உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. வீண் செலவுகள் குறைய போகுது. மற்றவங்களால் மன கஷ்டம் ஏற்படும். அடுத்தவர்கள் கடனுக்கு பொறுப்பேற்காமல் இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. எந்த ஒரு காரியமுமே வந்து மந்தமாக நடந்தாலும் நடக்கும் அப்படிங்கிற ஒரு திருப்தி உங்ககிட்ட இருக்கும். எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியம் உங்ககிட்ட இருக்கும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவு லாபம் வராவிட்டாலும் சுமாராக வந்து லாபம் கிடைக்கும். ஆனால் புதிய ஆர்டர்கள் வந்து உங்களுக்கு வந்து சேரும். தொழில் தொடர்பான செலவுகள் வந்து உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு சிறிய வேலைக்கு கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தில் இருப்பவங்க கூட ரொம்ப அனுசரித்து போகணும். அதன் மூலியமாக நிறைய சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க.
பெண்களை பொறுத்தளவில் எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். காரிய தாமதம் ஏற்படும். வீண் கவலை, குழப்பம் இதெல்லாம் மனசில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையினரை பொறுத்தளவில் பணியாட்களினுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். புகழ் கிடைக்கும். சக கலைஞர்களால் மூலமாக உங்களுக்கு தொந்தரவுகள் நேரிடலாம். அரசு துறையில் இருப்பவங்களுக்கு தங்களுடைய இருப்பை மேலிடத்தில் சொல்வதற்கு ஏற்ற காலகட்டம் அப்படின்னே சொல்லுவேன். புதிய உத்திகளை கையாண்டு அசத்த போகிறீங்க. மாணவர்களை பொறுத்தளவில் கூடுதல் மதிப்பெண் பெற மிகவும் கவனமாக படிக்க வேண்டியிருக்கும். உத்திரம் 2, 3, 4ஆம் பாத நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் சற்று ஏற்ற இறக்கமான பலன்களை தான் நீங்கள் பெற போகிறீங்க. கூட்டுத் தொழில் வியாபாரம் செய்பவங்களுக்கு எதிர்பார்த்த லாபத்தை விட குறைவாக தான் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் தோன்றினாலுமே கூட பெரிய கெடுதிகள் ஏற்படாது. எல்லாமே இருந்தும் அனுபவிக்க முடியாதபடி சுக வாழ்வு, சொகுசு வாழ்வு இதில் எல்லாத்துலேயுமே பாதிப்பு உண்டாக போகுது. அஸ்தம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் பொருளாதார நிலையில் சில இடையூறுகள் உண்டாகலாம். அசையும் அசையா சொத்துக்களால் சிறு சிறு விரயங்கள் ஏற்படலாம். வீடு, மனை, வண்டி வாகனங்களால் சுப செலவுகள் ஏற்படும். அடிக்கடி தூர பயணங்களை மேற்கொள்ளும் கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயம் உண்டாகும். 1, 2 சித்திரை நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் சற்று அலைச்சல்கள், நெருக்கடிகள் உண்டாகும். சுபகாரியங்களுக்கான முயற்சிகளை 1, 2 அப்படின்னு சொல்லிட்டு சில தடைகளுக்கு பின்னால் வெற்றி கிடைக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு உருவாகும். தொழில் பொருளாதார ரீதியாக மேன்மை, குடும்பத்தில் திருமண சுபகாரியங்கள் இதெல்லாம் கை கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை, புத்திர சிறப்பு இது எல்லாமே சகல சௌபாக்கியமும் உண்டாக ஒரு அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு இது அமைஞ்சிருக்கு. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா லக்ஷ்மி வராகர பெருமாளை சேவித்து வணங்குனீங்க அப்படின்னா எல்லா நன்மைகளும் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். முக்கியமாக திருமணம் ஆகாதவங்களுக்கு கூடிய விரைவில் திருமணம் கைகூடுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் 21, 22, 23. இந்த தினங்களில் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம்.